Hi police, welcome to Muppadai Training Academy. So மறுபடியும் நான் போலீஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டு காரணம் நீங்கள் காவலராவதற்காக பிறந்தவர்கள் தான். ஸோ இந்த வீடியோவை பார்க்கிறவர்கள் வந்து காவலராக தேர்வுக்கு வந்து முன்முனைப்போடு நீங்கள் போட்டியிட தயாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்றாவது ஒரு நாள் உங்களுடைய காவலர் கனவு உங்களுக்கு நிறைவேறும்ன்றது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே அது டவுட் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றிடுவீங்க. ஸோ FINGER PRINT SI நிறைய பேர் வந்து கேள்விக்குறியாக வச்சது என்னன்னா, நான் எலிஜிபிளா, அதாவது நான் இந்த டிகிரி படிச்சிருக்கேன், நான் எலிஜிபிளா, அதை பத்தின டவுட் இந்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப மட்டும் தான் நான் சொல்ல வேண்டிய விஷயம் யார் யாரெல்லாம் எந்தெந்த டிகிரி படிச்சவங்களாம் எலிஜிபிள். நிறைய பேர் நான் B.Sc. நர்சிங் படிச்சேன் எலிஜிபிளாலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள்னு சொல்லிட்டு இந்த வீடியோவினுடைய நடுவில் நான் சொல்லுவேன். ஸோ அந்த டிகிரியில யார் யாரெல்லாம் முடிச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் இந்த டிகிரிக்கு இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிளா இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது what is the syllabus of finger print SI. Finger print எஸ்ஐக்கான பாடத்திட்டம் என்ன, அது எப்படி படிக்க போறீங்க, இது எல்லாமே தான் போன வருஷத்துக்கான அந்த அனலைசிஸ் முடிவினுடைய நான் இந்த வீடியோவை போடுறேன். ஸோ இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் இன்னும் ஓரிரு இல்லைங்க, அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி இருக்கு FINGER PRINT SI இது. ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம அதுக்கான பாடத்திட்டத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மாதிரி தேர்வுகள் கிளாஸஸ் எல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணா மட்டும்தான் நம்மளால எளிமையா அந்த தேர்வை அடிச்சு தூக்க முடியும். அதுக்கு அடுத்தது டெக்னிக்கல் தாலுக் எஸ்ஐ வரப்போகுது. ஸோ ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, ஒரு டிகிரி ஹோல்டரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாலுக் எஸ்ஐக்கும் ப்ரிப்பேர் ஆகுங்க, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன்னா ஏறத்தாழ சிலபஸ் வந்து ரெண்டுத்துக்குமே ஒன்று தான். ஸோ கொஷினுடைய வைட்டேஜ் கொஞ்சம் அறிவியல்ல கொஞ்சம் தூக்கலா இருக்க போறது தான் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ தவிர சிலபஸ் வந்து மோரார்லெஸ் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? அப்புறம் டிகிரி படிச்சவங்க கான்சென்ட்ரேட் ஆன் தாலுக் எஸ்ஐ. ஏன்னா தாலுக் எஸ்ஐல 1000 வேகன்சிஸ் மேல வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு நீ கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அடுத்தடுத்து இதையும் அடிச்சிடலாம், தூக்கிடலாம். ஓகேவா? So be prepare for your exams. So first of all syllabus பற்றி சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது எந்த டிகிரிலாம் படிச்சவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிள்ன்றதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் TNUSRB SI finger print பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு 55 மதிப்பெண்கள் இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஜிகேல இருந்து உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வி எத்தனை? 55 மார்க். அதாவது 110 கேள்வி எழுதுவீங்க. அந்த 110 கேள்விக்கு 55 மதிப்பெண்கள். ஏன்னா ஒரு கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்கள் தான் கொடுப்பாங்க? அரை மார்க், 0.5 மார்க் கொடுத்து 110 கேள்விக்கு 55 மதிப்பெண்கள். இதே உளவியல்னு அடுத்ததா இருக்கும். அந்த உளவியல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கேள்வி இருக்க போகுதுன்னா 60 கேள்விகள் இருக்க போகுது. அந்த 60 கேள்விகளுக்கு உங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் பாத்தீங்கன்னா 30 மதிப்பெண்கள். அப்போ டோட்டலா 55 மதிப்பெண்கள் ஜிகே பார்ட், அடுத்தது 30 மதிப்பெண்கள் உளவியல் பார்ட். உளவியல் வந்து முப்படை சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா அசால்ட்டா எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பார்த்தாலே போதும், மோர் ஆர்லெஸ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ ஜிகேக்கும் வீடியோஸ் போட்டுட்டே இருக்கும். ஸோ சயின்ஸுக்கு ஆல்ரெடி 2 வீடியோஸ் போட்டிருந்தோம், கெமிஸ்ட்ரிக்கு ஒன்று போட்டிருந்தோம், பிசிக்ஸ்க்கு ஒன்று போட்டிருந்தோம். ஸோ ஜிகேல சமூக அறிவியல் பார்ட்டுக்கு இப்போ வீடியோஸ் போட்டுட்டு வர ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதையும் நீ கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கூட சேர்ந்து பண்ணிடலாம். இதுக்கப்புறம் பயாலஜி வீடியோஸ் நாங்கள் போட போறோம். So be prepare for your exams, நல்லா படிக்க ஆரம்பிச்சுங்க. ஸோ தமிழ்ல போன வருஷம் சிலபஸ கலை, இலக்கியம், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் கலாச்சாரம்னு டிக்ளேர் பண்ணிருக்கக்கூடிய இந்த சிலபஸ்ல போன வருஷம் அது கொடுத்திருந்தாங்க. ஆனா தமிழ் இப்ப வந்து உனக்கு ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பரே, அதாவது உன்னுடைய மெயின்ஸ் ஜிகேல அது வரப்போறது இல்ல. அது ஜிகேல வராம அது என்ன வரப்போகுது தனியா. தமிழ்ன்றது 6th to 12th வரையும் நீ படிச்சிருந்தா அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் உனக்கு தனியா நடக்க போகுது, அதுல கேட்க போறாங்க. ஸோ தமிழ் உன்னுடைய ஜிகேல கிடையாது. அப்போ உனக்கு ஜிகேல எதுதான் வரப்போகுதுன்னா அறிவியல் இருந்து தான் வரப்போகுது. ஸோ அறிவியல்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான விஷயங்களை பத்தி நீ படிக்க போறது தான். அதாவது அறிவியல்ல வந்து நீ எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க. ஆக்சுவலா 6th to 10th புக்குன்றது உனக்கு அறிவியலுடைய பேசிக்ஸை புரிய வைக்கிறதுக்கு ஒரு பயன்பாடா உள்ள புக்ஸ் தான். ஒரு பேசிக்ஸ் தான் நல்லா ஸ்ட்ராங் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய புக்ஸ்ல அதை படிச்சு நீ எந்த அளவுக்கு புரிஞ்சு உணர்ந்திருக்கன்றதை செக் பண்ண போறது தான் அறிவியல். ஸோ அதுல என்ன நல்லா இருக்கும்னா அறிவியல் கருவிகள் பத்தி, கண்டுபிடிப்புகள் பற்றி, அதனுடைய உருவாக்கங்கள், விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் பண்டு, மனித உடலியல், இதெல்லாம் ரொம்ப முக்கியமா, நோய்கள், அவற்றின் காரணம், சிகிச்சை மற்றும் தடுப்பு, உணவு மற்றும் சமநிலை, இந்த மாதிரி பயாலஜில வரக்கூடிய டாபிக்லாம் ரொம்ப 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 முக்கியம். ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐல ஓரளவுக்கு நல்ல கொஸ்டின்ஸ் அதுல தான் வைட்டா எடுப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பிசிக்ஸ் ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைப்புகளை நல்லபடியா படிச்சுக்கோங்க. அறிவியல் சார்ந்த தலைப்புகள் இதுதான். ஸோ இந்த பிடிஎஃப் நான் அட்டாச் பண்றேன், எதுலன்னு பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்தியாவின் வரலாறு. இந்தியாவின் வரலாறுனா ஹிஸ்டரி தாமா. சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்றைய நவீன இந்தியா, மாடர்ன் இந்தியா வரையுமே ஃபுல்லா கவர் பண்ணுவாங்க. வேர்ல்டு ஹிஸ்டரி நிறைய பேர் வந்து வேர்ல்டு ஹிஸ்டரின்னு வந்து இதுலயே சொல்லிட்டு இருந்தாங்க. எதுல? நம்மளுடைய PC எக்ஸாம்க்கே வேர்ல்டு ஹிஸ்டரி படிக்கணும் சார், அது படிக்கணும் இது படிக்கணும்னு. ஆனா கடைசியில் வேர்ல்டு ஹிஸ்டரியில ஒரு கொஸ்டின் கூட வராம போயிடுச்சு. ஸோ அதனால அதெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து இருக்கிறத படிச்சுட்டு நல்ல மார்க் வாங்க பாருங்க. புவியியல், ஏன்னா உன்னை பொறுத்தவரையும் ஜிகேல வந்து சயின்ஸ் தான். அந்த 110 கொஸ்டின்ல மெஜாரிட்டி 60ல இருந்து 70 கொஸ்டின் சயின்ஸ் வச்சு அடிச்சிடுவாங்க. ஏன்னா அதுதான் மேஜர். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டை பொறுத்தவரையும் தாலுக்குல எல்லாமே சமமா தான் வரப்போகுது. அதனால சயின்ஸ்ல நல்லபடியா நல்லபடியா படிச்சுக்கோ. புவியியல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட நிலப்பரப்பு எப்படி இருந்துச்சு, வானிலை எப்படி இருக்கு, பருவக்காற்று எப்படி இருக்கு, அதனுடைய காலநிலை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பேசிக்கா ஸ்கூல் புக்ஸ்ல இடம்பெற்று இருக்கக்கூடிய 9th 10thலயே மேக்ஸிமம் இதுல கவர் ஆயிடும் உனக்கு புவியியலை பொறுத்தவரையும். ஸோ இந்த தேசிய பூங்காக்கள், மலை பிரதேசங்கள், துறைமுகங்கள், கனிம பொருட்கள், முக்கிய தொழிற்சாலைகள், அந்த இடம் போற எல்லாமே உனக்கு 9th 10th புக்லேயே கவர் ஆகும். அடுத்தது பொருளாதாரம் மற்றும் வர்த்தகம், இந்திய அரசியல் அமைப்பு, நடப்பு நிகழ்வுகள்.
ஸோ இதுக்கு வருவோம். நடப்பு நிகழ்வுகள் வரும்பொழுது நீங்க கரண்ட் அஃபேருக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இதை படிக்கணும், அதை படிக்கணும், இப்படி படிக்கணும்னு. மா தினசரி இன்னிலிருந்து நீ பேப்பரை மட்டுமே படிமா, அதுவே போதும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பேப்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்களே மோரார்லெஸ் உனக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்ற ஒரு கருத்தை எடுத்துட்டு வந்தது. அதாவது ஒரு சில பேர் எந்த ஸ்போர்ட்ஸோட சம்பந்தப்பட்டிருக்காங்க, எந்த ஏவுகணையை ஏவி விட்டுருக்காங்க, இந்த மாதிரி சில பேசிக்ஸான விஷயம் தான் கேட்கறான். அதாவது பேப்பர்ல நம்ம தேடி போற படம் இது என்னன்னா, இந்த நடிகைக்கு திருமணம் ஆகிவிட்டதா, இவர் அடுத்து எந்த படத்தில் நடிக்க போகிறார், இது இந்த படம் எத்தனை வசூலை வாங்கி வாரி குவித்தது, இந்த மாதிரி தான் படிக்கிறோமே தவிர நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் காலம்னா கூட கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிச்சா அப்படின்றத தான் பாக்குறீங்க. ஸ்போர்ட்ஸ் காலம்ல ஒரு புதுசா யாராவது சாதனை படைச்சிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பையன், தமிழ்நாட்டை சேர்ந்த சின்ன பையன் பிரக்யானந்தா வந்து வின் பண்ணாரு செஸ் காம்படிஷன்ல. ஸோ அதை மாதிரி இருக்கக்கூடிய டீடைல்ஸ் தான் நீ கலெக்ட் பண்ணி படிச்சாலே போதும். So sports, defence sectors, so இதை மாதிரி ஒரு சில நியூஸஸ் நீ கலெக்ட் பண்ணி படிச்சாலே மோர் ஆர் லெஸ் உனக்கு நடப்பு நிகழ்வுகள் ஓவர் ஆயிடும். ஸோ அதை விட்டுட்டு தேவையில்லாம டெய்லி பேப்பர் ரீடிங் வச்சுக்கோ. பேப்பர் ரீடிங்ன்றது வெரி மஸ்ட் தான். ஸோ தினசரி நம்ம பேப்பர் படிக்கிறது மூலமா மட்டுமே நம்ம வந்து ஈஸியாக நடப்பு நிகழ்வுகள் வந்து என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம். லாஸ்ட் உளவியல். உளவியல்ல வந்து ஆல்ரெடி நமக்கு சொன்ன மாதிரி தான் 60 கேள்விகள் கேட்க போறாங்க. அந்த 60 கேள்விகளிலும் தமிழ் ஒரு 10 கேள்விகள் வரும், ஆங்கிலம் ஒரு 10 கேள்வி வரும். அதை விட்டு 40 கேள்விகள்ல ரீசனிங், மேக்ஸ் எல்லாமே இங்க தான் சேர்ந்து வரும். ஸோ இது வந்து ஈஸியா நம்ம அகாடமி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம், ஈஸியா மார்க் எடுத்துலாம், அதுல ஒரு டவுட்டும் இல்லை. நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புறேன். ஓகேவா? ஸோ உளவியல் என்ன என்னன்றதெல்லாம் சொல்றேன். ஸோ முக்கியமான இதுக்கு வந்திருக்கும், இடத்துக்கு வந்திருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இந்த எக்ஸாமுக்கு கேட்டிருந்தீங்க. B.Sc. படிச்சவங்க எலிஜிபிள். B.Sc. நீ என்ன டிகிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள்ன்றதை தான் இங்க எழுதுறேன். ஓகேவா? தெரியுதா? இந்த டிகிரில நல்லா கண்ணுக்கு தெரியுதா? B.Sc. நீ animal behaviour, apparel merchandising, astronomy and astrophysics, biochemistry, biology, biotechnology, chemistry, cognitive science, comprehensive design, computational linguistics, environmental science, game design, geography, geological sciences, human biology, interior design, international studies, mathematics, microbiologics, neuroscience, physics, psychology, speech and hearing sciences, statistics. இதுல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட கொடுத்துருக்கணும், அது மட்டும் விட்டுருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்கோ, B.Sc. Computer science. ஓகேவா? இவர்கள் எல்லாம் மட்டும் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா eligible to apply fingerprint SI. So இதுல மெஜாரிட்டியா நம்மலாம் படிச்சிருக்கிறது ஒன்று biotechnology, biology, biochemistry, chemistry, physics, இந்த மாதிரி ரிலேட்டடாக தான் படிச்சிருப்போமே. ஸோ இதை வச்சுட்டு மைக்ரோபயாலஜிலாம் படிச்சிருப்பீங்க, மேக்ஸ் படிச்சிருப்பீங்க. ஸோ இவங்க எல்லாருமே B.Sc. மேக்ஸ் படிச்சுட்டு, சாரி B.Sc. டிகிரி படிச்சுட்டு எதுக்கு எலிஜிபிள்? ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு எலிஜிபிள். B.Sc. நர்சிங்லாம் எலிஜிபிள் கிடையாதுமா. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நர்சிங்ன்றது வந்து சயின்ஸ் டிகிரியில இதுல வராது. ஓகேவா? ஸோ அது வேற மெடிக்கல் சயின்ஸ் ஃபீல்டு போயிடும். ஸோ சயின்ஸ் டிகிரியில வராது இது. ஸோ அதனால அவங்க எலிஜிபிள் கிடையாது. அதை நல்லா first of all clear out பண்ணிட்டு, ஸோ இவங்கெல்லாம் தான் சயின்ஸ் டிகிரி. போன வருஷத்துடைய நோட்டிஃபிகேஷனை வச்சு சயின்ஸ் டிகிரி முடிச்சவங்க தான் அப்ளை பண்ணலான்ற மாதிரி ஒரு ஜென்ரலா ஒரு வேர்ட் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த வேர்டை வச்சு சயின்ஸ் டிகிரின்னு வந்து யூனிவர்சிட்டியால ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட டிகிரிஸ் எது எதுன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி தான் உனக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டிகிரிஸ் முடிச்சவங்க maximum eligible to apply your FINGER print SI. So இதில் வந்து நிறைய டிகிரி நம்மளாம் முடிச்சிருக்க மாட்டோம், இருக்கிறத வச்சு பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரலாக இதில் முடிச்சவங்கலாம் கூட இருப்பாங்க, அதை வச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துடும், இன்னும் ஒரு 15 10 தினங்களுக்குள்ளோ இல்லை ஒரு 15-20 தினங்களுக்குள்ளோ வந்துடும். ஸோ அடுத்தடுத்து கால்ஃபார்ஸ் இருக்கு. ஸோ முயற்சி வைங்க, முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. சிலபஸ் இதுதான் பாடத்திட்டம். அடுத்தது மாதிரி வினாக்கள் எப்படி இருக்குன்ற ஒரு வீடியோவோட வந்து மீட் பண்றேன். ஸோ FINGER PRINT SI நமக்கான ஒரு வாய்ப்பு அடுத்தது வந்திருக்கு. ஸோ எதையுமே தட்டி கழிக்காம முயற்சி வச்சு முன்னேறி போனா மட்டும்தான் நம்மளுடைய இலக்கை நம்மளால அடைய முடியும். அதை ஃபர்ஸ்ட்ல மைண்ட்ல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க இன்னிலிருந்து. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.